உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
என்ன துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு பண வரவு வருகிறது. சிந்தனை மட்டும்தான் இருக்குது, செயல்படுத்த முடியல. அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்கணும்னு அடிப்படை ஜாதகத்தில் இருக்குதா இல்லையான்னு கொண்டாந்து காமிச்சாதான் சொல்ல முடியும். ஆமாம், டைவர்ஸ் கிரக அமைப்பு இருக்கிற ஜாதகங்கள் டைவர்ஸ் ஆகிடுது சாமி. பெருங்கொண்ட கடன் ஒரு பெண்ணுக்கிட்ட வாங்குறீங்க, இல்லை பெண் தன்மையான ஆணுக்கிட்ட வாங்குறீங்க, ரைட்? கொஞ்சம் share business, commission agency, speculation, கொடுக்கல் வாங்கல், இது கொஞ்சம் நல்லா இருக்குது. எவனோ உழைப்புக்கு உங்களுக்கு பணம் தரான், எவனோ உழைப்புக்கு உங்களை பாராட்டுறான், எவனோ உழைப்புக்கு உங்களுக்கு வெகுமதி கிடைக்குது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் மாசி மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பன்னிரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஒன்பது ஐம்பத்தி நான்கு P M முதல் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை ஆறு நாற்பத்தி ஒன்பது P M வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு பண வரவு வருகிறது. பதிமூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை முதல் பதினாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழுன்ற தொகை முதல் தொகை, அடுத்தது ஆறுன்ற தொகை, அடுத்தது ஒன்றுன்ற தொகை, மூன்று தொகை வருகிறது. எடுத்து உள்ள வைங்க. அடுத்தது இந்த மாதம் உங்களுக்கு நான் ஏற்கனவே உங்களுக்கு குரு சுக்கிர பெயர்ச்சியில் சொன்னதை போல் இந்த மாதம் உங்களுக்கு உங்கள் உடல் நலத்துக்கு உங்கள் உள்ள நலத்திற்கு தேவையானது உங்கள் உடல் உள்ளம், அதற்கு தேவையான பொருள் கடன் வழியாக கிடைக்கிறது. அதன் ஆமாம், உங்கள் உள்ளம் உடலுக்கு தேவையான பொருள் கடன் கடன் வழியாக கடன் வழியாக கிடைக்கிறது. அதை கொண்டு பழைய கடனை பாக்கி பைசல் செய்து புதிய கடனை உருவாக்குகிறீர்கள். அது ஆறுன்ற தொகை மூணுன்ற தொகை ரெண்டும் கூட்டினா ஒம்பது. ஆறாயிரமாக இருக்கலாம், ஒம்பதாயிரமாக இருக்கலாம், ஆறாயிரமாக இருக்கலாம், மூணாயிரமாக இருக்கலாம், ரெண்டுத்தையும் கூட்டினா ஒம்பதாயிரமாக இருக்கலாம், அறுபதாயிரமாக இருக்கலாம், முப்பதாயிரமாக இருக்கலாம், ரெண்டுத்தையும் கூட்டினா தொண்ணூறாயிரமாக இருக்கலாம், ஆறு லட்சமாக இருக்கலாம், மூணு லட்சமாக இருக்கலாம், ரெண்டுத்தையும் கூட்டினா ஒம்பது லட்சமாக இருக்கலாம். அது இந்த மாதத்தில் ஒரு தொகையாவது முதல்ல வருதுங்க. ஆறுன்ற தொகை அட்லீஸ்ட் அறுபதாயிரமாவது வருது. அது ஆயிரத்துக்கு அதிபதி ஜாதகமாக இருந்தால், நூற்றுக்கு அதிபதி ஜாதகமாக இருந்தாக்கா அறுநூறாவது வருது. அவ்வளோதானே. ஜாதகத்தை கொண்டாந்து காமிச்சாதானே உங்கள் ஜாதகம் நூற்றுக்கு அதிபதி ஜாதகமாக, தினம் நூறுரூபா சம்பாதிக்கிற ஜாதகமாக, தினம் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற ஜாதகமாக அப்படின்னு சொல்ல முடியும். நீங்கள் வீட்டில் உட்காந்துருந்தாக்க நாம் எப்படி சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. கம்முன்னா கம்மு, கம்மு நாட்டி கோ.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
அடுத்தது, இந்த மாதம் சில அபிலாஷைகள் பூர்த்தியாகிறது. பிள்ளைகளை பற்றி சிந்தனை மட்டும்தான் இருக்குது, செயல்படுத்த முடியல. அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்கணும்னு, தாயை பற்றியும் நல்லா கவனிச்சுக்கணும், தந்தையை நல்லா கவனிச்சுக்கணும்னு சிந்தனை தான் இருக்குது சாமி. செயல்படுத்துறதுக்கு கையில் அம்பாள் இல்லை, துட்டு இல்லை, மால் இல்லை, டப்பு இல்லை, ருப்பியா இல்லை, தினார் இல்லை. அடிப்படை ஜாதகத்தில் இருக்குதா இல்லையான்னு கொண்டாந்து காமிச்சாதான் சொல்ல முடியும். அடுத்தது முத்தான நாலு பலன் கேளுங்கோ. இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூணு நாலு ரெண்டா அதாவது இருபத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள யாருக்கெல்லாம் ஜாதக ரீதியாக பிரிவினை வரணும், டைவர்ஸ் ஜாதக அமைப்பு இருந்ததுன்னா அந்த கிரக அமைப்பு என்னன்றது உங்களுக்கு சொன்னா புரியுமா? கொண்டாந்து காமிங்க சொல்கிறோம். ஆமாம், டைவர்ஸ் கிரக அமைப்பு இருக்கிற ஜாதகங்கள் டைவர்ஸ் ஆகிடுது சாமி. அதுக்கப்புறம் வாழ்க்கையில் உன் மூஞ்சில நான் முழிக்க மாட்டேன், ஏன் மூஞ்சில நீ முழிக்க மாட்டேன்னு கிளம்பிடணும். இல்லைன்னா அதுல் சுபாஷ் கதி தான். ஆணா இருந்தால் அதுல் சுபாஷ், பெண்ணா இருந்தால் அதுல் சுபாஷினி. ஆ
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது P M முதல் ஒன்பது முப்பது P M Google Meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
சும்மாவா கிள்ளுக்கிறியா ஜோசியம்? நடக்குன்னா நடக்கும், நடக்காதுன்னா நடக்காது, அவ்வளோதான். அதெல்லாம் வரம் வாங்கி வரணும். ம் ரைட். அடுத்தது இந்த கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பஞ்சாயத்து செட்டில்மெண்ட் ஆகிறது இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதுக்கப்புறமா இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் பெருங்கொண்ட கடன் ஒரு பெண்ணுக்கிட்ட வாங்குறீங்க, இல்லை பெண் தன்மையான ஆணுக்கிட்ட வாங்குறீங்க. ரைட். இது இது நடந்து முடிஞ்ச உடனே இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கொஞ்சம் share business, commission agency, speculation, கொடுக்கல் வாங்கல் இது கொஞ்சம் நல்லா இருக்குது. பிறகு தூரதேசம் போகணும், இனிமேல் இங்கே இருந்தாக்கா ஆமாம் உள்ளூரில் ஓணாம் பிடிக்க முடியலையா, வெளியூரில் போயாவது வந்து வேர்க்கடலை விற்று பிழைக்கலான்ற அளவுக்கு சிந்தனை உள்ளவங்க வெளியூர் நாடு, வெளியூர், வெளியூர் பிரயாணம் ஏற்படுவதற்கான தகுந்த காலம் இது. என்ன காலம்? தகுந்த காலம் இது. பிறகு மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு மாசி மாதம் கடன் மூலமாக எங்கேயோ இடி இடிக்குது சாமி, இங்கே மழை பெய்யுது. எவனோ உழைப்புக்கு உங்களுக்கு பணம் தரான், எவனோ உழைப்புக்கு உங்களை பாராட்டுறான், எவனோ உழைப்புக்கு உங்களுக்கு வெகுமதி கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த மாதம் இருக்கிறது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக பண வரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, யாருக்கெல்லாம் அடிப்படை ஜாதகத்திலே ராஜயோக ஜாதகமாக இருந்து ஒன்பது கிரகங்களும் வலுப்பெற்று, அதிலும் குறிப்பாக ஒன்று அஞ்சு ஒம்பது ஒன்று நாலு ஏழு பத்து நல்ல ஆட்சி உச்சம் கேந்திர கோணமாக இருந்து இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது நாலு ஏழு பத்து தன லாபாதிபதி, ஒன்று ஐந்து ஒன்பது நாலு ஏழு பத்து தன லாபாதிபதி, இந்த எட்டு கிரகங்கள் யார் ஜாதகத்தில், எட்டு ஸ்தானங்கள் யார் ஜாதகத்தில் பலமாக இருக்குதோ அவங்களுக்கு இந்த மாதம் பெருங்கொண்ட கடன் வரும். அது லட்சக்கணக்கில் வரும், மற்றவங்களுக்கு ஆயிரக்கணக்கில் வரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro, Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact nine nine five two nine five nine nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.